அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் 13/1/2025 திங்கட்கிழமை போகி திருநாள், அதாவது போகி பண்டிகை. இந்த நாளில் நம்ம வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடு சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகைக்கு இருக்கிற வீடாக இருந்தாலும் சரிங்க, அந்த வீட்டில் இருந்து காக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது இஷ்டமாக நம்ம வழிபடக்கூடிய அந்த தெய்வம் எப்பொழுதுமே நம்ம கூடியே இருந்து காக்கக்கூடிய தெய்வம். நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்டமாக வழிபடுறீங்களோ அந்த தெய்வத்தை நாளைய தினம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த தெய்வம் உங்களோடையே இருந்து உங்களை எப்பொழுதுமே காத்து கொண்டே இருக்குங்க. அந்த தெய்வத்தை நம்ம எந்த முறையில் வழிபடணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, பச்சரிசி இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சரிசியில் சாதம் பொங்கி பொங்கல் மாதிரி நீங்கள் உருண்டை சாதம் பொங்கிக்கோங்க. இதை நீங்கள் வாழை இலையில போட்டு அதுக்கு மேலே துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த துள்ளு மாவு நீங்கள் தயார் செஞ்சு அதை நீங்கள் அந்த உருண்டை சாதத்துக்கு மேலே போட்டுடுங்க. 2 வாழைப்பழம் முழித்து அதை நீங்கள் பிசைந்து அந்த சாப்பாட்டுக்கு மேலே நீங்கள் வச்சிடுங்க. இப்போ உங்களுக்கு பிடித்த தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை பிடித்தமாக இஷ்டமாக கும்பிட்றீங்களோ அந்த தெய்வத்தோடைய நாமத்தை சொல்லி அந்த தெய்வம் எப்பொழுதுமே பக்கத்துணையாக இருக்கணும், எப்பொழுதுமே உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், உங்கள் வீட்டு எப்பொழுதுமே காக்கணும், உங்களை எப்பொழுதுமே காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு தீபதூப ஆராதனை காட்டிட்டு நீங்கள் அந்த பொங்கல் சாதத்தை எடுத்து உங்கள் வீட்டில் இருப்பீங்க இல்லைங்களா, நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த தெய்வத்தோடைய அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்குங்க. போகி திருநாள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா விடியற்காலையிலேயே நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எரித்து போகி கொண்டாடிடுவோம். இந்த வழிபாட்டை நீங்கள் எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே தாங்க இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். உங்களால் இதெல்லாம் செஞ்சு இந்த வழிபாட்டை செய்ய முடியல அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு காப்பு கட்டுற பழக்கம் இருந்துச்சுன்னா காப்பு கட்டிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினைத்து நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து அவர்களுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலும் நிச்சயமாக அவங்களுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வழிபாட்டை நாளைய தினம் போகி பண்டிகை என்று நீங்கள் செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது உங்களை கஷ்டமோ துன்பமோ துரதிருஷ்டமோ எதுவுமே நெருங்காது. எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் செல்வ செழிப்பாகவும் பாதுகாப்பாகவும் வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.